பெரிய தம்பி நைனாமலை.
நைனாமலை.
பெரிய தம்பிங்கிறது எங்கள் அப்பா பேர். எங்கள் அப்பா பேர் அடைமொழியாக வச்சு தான் எப்போதும்.
நைனாமலை. நைனாமலை சொந்த ஊர் வந்து இது அரியாக்கொண்டம்பட்டி இல்லை?
இது அரியாக்கவுண்டம்பட்டி. அது வந்து நான் மத்திய அரசு கேந்திரிய வித்யாலயில் முதல்வராக இருந்து ரிட்டையர் ஆகி 17 வருஷம், இப்போ 17 வருஷம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க. விவசாயம் பண்ணிட்டு இருந்த பிரின்ஸ்பாலாக இருந்துட்டு ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு விவசாயத்தில் ஈடுபட்டிருக்காரு. நம்ம மருந்து வாங்கி விட்டீங்க, உங்கள் வயலில் இன்றைக்கி தான் பார்க்க வரலான்ட்டு வந்தேன். அப்போ
அறுவடை கிட்டத்தட்ட முடிகிற வந்துருக்கு.
முடிகிற ஸ்டேஜில் தான் வந்திருக்கோம். அதில் தப்புன வாழைகள்லாம் இன்னும் மிச்சம் இருக்கிற வாழைகள்லாம் இதெல்லாம் ஒரு உதாரணம் இல்லைங்களா? எல்லா
தப்புனா அது இல்லை, இது வந்து ஏற்கனவே இந்த பிகினிங் 6 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப வீக்காக இருந்த கன்று அது வந்து 2 டைம்ஸ் வந்துட்டு இது ரூட் சைமும் 2 டைம்ஸ் மைக்ரோமின்ஸும் தங்களுடைய நியூட்ரோமின்ஸ் உங்களுடைய ப்ராடக்ட் கொடுத்துருக்குறேன்.
கண்ணு நியூட்ரோமிட்ஸ் ரெண்டை கொடுத்தது. ஆ ஆ
இன் அடிஷன் வந்துட்டு உங்களுடைய அறிவுரைப்படி வந்து போரானும் கொடுத்துருக்குறேன், ஃபெரஸ் சல்ஃபேட், அப்புறம் வந்து சிங்க் அதையும் கொடுத்துருக்குறேன்.
ஆ ஜிங்கு. அதாவது என்னென்னா, இந்த வாழை மற்ற எல்லாம் ஈனிட்டாலும் இது மாதிரி ஒரு 10-20 வாழைகள் வந்து வீக்காக இருந்த வாழைகள் இப்போ மறுபடியும் ஈனி லேட்டாக ஈனிச்சு, ஆனால் நல்லா தார் வந்து பெருசாக வருது இல்லைங்களா?
10-20 வீக்கம் இல்லை, கிட்டத்தட்ட இந்த வயலில் வந்துட்டு ஒரு 1100ல் ஒரு 200, 150லேருந்து 200 வந்து வீக்காக இருந்தது.
ஆ ஆ 200 வாழை வீக்காக தான் இருந்தது. அதில் இதெல்லாம் ஒன்று, இது ஒன்று.
அதில் இது ஒன்று, இது கடைசியாக வந்தது.
ஆ
இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் அறுவடை ஆகி வந்து விற்பனைக்கு போயாச்சு.
சரி சரிங்க. இப்போ வாழைக்கு வந்து ரூட்சைம் வந்து எத்தனை தரம் விட்டீங்க மொத்தம்?
2 டைம் ஒருத்தருக்கு அப்போ ஏக்கராவுக்கு 2 லிட்ரு, அதே நியூட்ரோமின்ஸும் 2 லிட்ரு கொடுத்துருக்கேன்.
2 டைம்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஆ ஏக்கராவுக்கு 2 லிட்டருங்களா? 2 லிட்டர் கொடுத்தீங்க. சரி சரி சரிங்க. சரிங்க.
இது ஃபஸ்ட் டைம் கொடுத்தது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, அப்ராக்சிமேட்டாக ஜூன் ஜூலையான்னு நினைக்கிறேன் அது
சரி சரி சரிங்க. ஆ இப்போ இதில் பார்த்தோம்னா ஒரு 16-17 சீப்பு பக்கம் வந்திருக்குது.
வந்துருக்குங்க.
மற்ற தார்கள் எல்லாம் இதே மாதிரி நல்லா ஆவரேஜாக வந்திருக்குங்களா?
இல்லையா, ஆவரேஜாக 10 11 இருந்தது.
ஆ 11 இருக்குது. இந்த தாரில் வந்து 17 பக்கம் வந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
16 to 17 சீப்பு வந்திருக்குது. இது ஆனால் நீங்கள் இது வந்து இது மாதிரி மகசூல் வந்ததுன்னா நல்ல
நல்லா விவசாயிகள்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க
மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ரைட், சந்தோஷங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு ரூட்சைம் விட்டதுனால நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
ரைட்டு.
இது விவசாய மக்களுக்கு இதுதான் ரூட்சைம் 5 லிட்டருக்கான. இது வந்து நாமகிரிப்பேட்டை சதீஷ் சோம கடையிலையும் இது தாராளமாக கிடைக்கலாம், வாங்கிக்கலாம்.
அவர்கிட்ட கிடைக்க வாங்கிக்கிறீங்க. வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
நன்றி.
நன்றி.